யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிபோல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று தமிழ்த்தாயின் தொன்மையை பறைசாற்றியவர் யார்? பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். தமிழ் என்னும் சொல் முதலில் பயன்படுத்தப்பட்ட இலக்கியம் எது? தொல்காப்பியம். தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் பயன்படுத்தப்பட்ட இலக்கியம் எது? சிலப்பதிகாரம். தமிழன் என்னும் சொல் முதலில் பயன்படுத்தப்பட்ட இலக்கியம் எது? அப்பர் தேவாரம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருத்தினை ஆயின் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எது? சிலப்பதிகாரம். தமிழன் கண்டாய் என்று கூறும் நூல் எது? அப்பர் தேவாரம். எண்ணத்தை வெளிப்படுத்துவது எது? இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது எது? இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது எது? நாடகத்தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் யாது? விலங்கு. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் யாது? பழமை. இடப்புறம் பிரித்து எழுதுக. இடது கூட்டல் புறம். சீரிழமை பிரித்து எழுதுக. சீர்மை கூட்டல் இளமை. சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கணினித் தமிழ். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். எண்களின். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி. சீர்மை என்பது டேஸ் முறையை குறிக்கும் சொல். ஒழுங்கு. மா என்னும் சொல்லின் பொருள் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருட்களை தருகின்றது. தமிழன் கிளவியும் அதனோரன்றே என்று கூறும் நூல் தொல்காப்பியம்.